போதும் என்ற மனம் டாக்டர் எச்வி ஹண்டே அவர்கள். வாழும் தமிழ் உலகம் 1988. An International Tamil Monthly. எப்போதும் லட்சக்கணக்கான மக்களுக்கு நடுவிலேயே இருந்தவர் புரட்சித் தலைவர். அவரைச் சுற்றி மற்றவர்கள் இருக்காத நேரமே கிடையாது. இருந்தாலும் டாக்டர் எம்ஜிஆர் மனதில் ஒரு குறை இருந்ததாகவே நான் உணர்ந்தேன். தன்னைச் சுற்றியிருப்பவர்களில் தன்னை தனக்காகவே ஏற்றுக்கொள்பவர் தொகை மிகவும் குறைவோ என்ற எண்ணம் அவர் மனதில் எப்போதும் குடிகொண்டிருந்தது என்று எனக்கு தோன்றியது. அவர் செய்யும் உதவிகளுக்காகவும் அவரிடம் உதவி கேட்க வேண்டும் என்பதற்காகவும் அவரைச் சுற்றி கொண்டிருந்தவர்களை விட அவரை அவருக்காகவே நேசித்தவர்களை அவர் மிகவும் விரும்பினார். ஒரு சமயம் திருச்சியில் ஒரு மாநாடு. நானும் புரட்சித் தலைவரோடு போக வேண்டிய நிலை ஏற்பட்டது. உங்க கார்ல எத்தனை பேர் இருப்பாங்க என்று நான் டாக்டர் எம்ஜிஆர் அவர்களை கேட்டேன். என் கூட கார்ல நீங்க வர முடியுமான்னு கேக்கறீங்க, வரீங்க என்றார் அவர். எப்ப புறப்படணும் என்று நான் கேட்கத் துவங்குவதற்குள் போய் ஓய்வு எடுங்க, புறப்படுற போது நான் போன் செய்கிறேன் என்றார். அவரோடு நான் காரில் பயணம் போவது அதுதான் முதல் முறை. காலையிலேயே புறப்பட்டு விட்டதால் செங்கல்பட்டுக்கும் விழுப்புரத்துக்கும் இடையே ஒரு இடத்தில் காரை சற்று ஒதுக்குப்புறமாக நிறுத்தச் சொல்லிவிட்டு நாங்கள் சிற்றுண்டி சாப்பிட்டோம். அப்போது பலர் அவரை பார்த்து விட்டதால் பெரிய கூட்டமே கூடிவிட்டது. பொது மக்களை பார்த்து, உங்க எல்லாருக்கும் என்ன வேணும் சொல்லுங்க என்று கேட்டார் புரட்சித் தலைவர். மகராஜா, நீங்க நல்லா இருக்கணும், அதுதான் எங்களுக்கு வேணும் என்றார்கள் மக்கள். நாங்கள் திருச்சிக்குப் போனோம். எப்போதும் அவர் என்ன சாப்பிடுவாரோ அதையே கூட இருப்பவர்களும் சாப்பிட வேண்டும் என்று அவர் வற்புறுத்துவதை அங்கேயும் மறுபடி பார்த்தேன். காரில் போகும்போது கொண்டு போகும் சிற்றுண்டியானாலும் சரி, வீட்டில் சாப்பிடும் உணவானாலும் சரி, தான் உண்பதை மற்றவர்களும் சாப்பிட வேண்டும் என்று அவர் நினைத்தார். வலிய போய் வயிறு நிரம்ப பரிமாற வைப்பார் அவர். ஏன் சாப்பாட்டுக்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கறீங்க என்று நான் கேட்டே விட்டேன். அவர் சொன்ன விளக்கம் இன்னும் என் காதில் ஒலிக்கிறது. வேறு எந்த உதவியைச் செய்தாலும் உதவி பெற்றவனுக்கு முழு திருப்தி ஏற்படுவது இல்லை. 1000 ரூபாய் கேட்பார்கள். உடனே கொடுத்து விட்டால் திருப்தி ஏற்பட்டு விடாது. 2000 கேட்டிருக்கலாம் போல இருக்கிறதே, கேட்காமல் போய் விட்டோமே என்று நினைப்பார்கள். சாப்பாட்டில் அப்படியில்லை. வயிறு நிறைய சாப்பிட்டால் நிச்சயமாக திருப்தி ஏற்பட்டுவிடும். அதனால்தான் உணவு பரிமாறுவதை மிக விரும்பிச் செய்தார் அவர். இந்த விளக்கத்தை கேட்டதும் எனக்கு மகிழ்ச்சியாக இருந்தது. எவ்வளவு ஆழமாக யோசிக்கிறார் இவர் என்று வியப்பாகவும் இருந்தது.